மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல இந்த ஆன்மீகமான உரையில உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மிதுன ராசி அன்பர்களே, நீங்க டைட்டில் முதலே பார்த்துருப்பீங்க, தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் உள்ள வந்திருப்பீங்க. நீங்க நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கும் உறவுகள், அதிலிருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய குரு பகவான், இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முழுமையா கேளுங்க, அப்பதான் நான் சொல்றது உங்களுக்கு புரியும். முதன்முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில நடக்கிற எல்லா காலகட்டத்திலயுமே குரு பகவான் உங்களுக்கு எப்படி துணையா இருக்காரு, உங்களை காப்பாற்ற எப்படி வராரு அப்படின்றது தான் இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். மிதுன ராசிக்காரங்களே, உங்க மனசுல என்ன இருக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. ஏன்னா நீங்க சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க, ஆனா உங்க உள்ளுக்குள்ள வெறும் புழுதி மாதிரி ரொம்ப மன அழுத்தம் இருக்கும். சில நேரத்துல உங்க கூடவே இருந்த உறவுகளே உங்களுடைய வலி புரியாம கூட இருக்கலாம். அதுக்கப்புறம் என்ன ஆகும் தெரியுமா? அந்த பாதிப்பே அவங்கனால வந்த பாதிப்பு தான். ஆனா நமக்கு தான் தெரியும், நம்ம சுத்தமா மன சுத்த மனசோட நம்ம போய் பேசியிருக்கோம், ஆனா அவங்க மனசுலயே வச்சிருந்து அவங்க நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சு உங்களை பார்த்துருப்பாங்க. ஏன்னா நீங்க சிரிச்சா கூட அவங்களுக்கு எரிச்சலா இருக்கும். ஏன்னா உங்களை பார்க்குறவங்களே உங்க பார்க்கல உங்களை பார்க்குற பார்வையே அப்படிதான், இவன் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா அவங்க ஒருத்தர் மட்டும் இல்லை, அதே மாதிரி உங்க வாழ்க்கையில நிறைய நபர்கள் இருக்கலாம். சில பேர் சில சமயத்துல உங்க பக்கத்திலே கூட இருக்கலாம். நீங்க அவங்கள நேசிக்கலாம், இல்ல உங்களை நேசிக்கிற மாதிரியே உங்க கூட நடிக்கிற உறவுகள் கூட இருப்பாங்க. இப்படி நம்மளை சுத்தி இருக்கவங்க எல்லாருமே நம்மளுடைய கண்ணீரை புரிஞ்சுக்காம அது நம்ம தப்புன்னு சொல்லும் பொழுது அந்த நேரத்துலதான் குரு பகவான் உங்களுக்கு உயிர் காத்து நிக்கிறாருன்னு சொல்லணும். ஏன்னா உங்களோட நிமிஷத்துக்காக நடந்த சம் நிறைய சம்பவங்களை கேட்டுட்டு உங்களுக்காக ஒரு அமைதி ஒரு திட்டத்தோட தான் அவர் இருக்காரு. ஏன்னா உங்க ஜாதகத்துல உங்களுடைய ராசியில குரு பகவான் உங்களுக்கு சாதகமா வந்துட்டாருனாலே உங்க வாழ்க்கை முழுக்க உங்களுக்கு சக்தி கிடைக்குது அப்படின்ற மாதிரி தான். அதுவும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு நிறைய கஷ்டங்கள், அதாவது சத்தமில்லாத கஷ்டங்களுக்கு எல்லாமே அவர் உங்களுக்கு பதிலா இருக்காருன்னே சொல்லலாம். ஒரு அம்மா தன்னுடைய பசங்க மேல ஒரு கருணை வைக்கிற மாதிரி குரு பகவானும் இந்த மிதுன ராசிங்க மேல ஒரு கருணை தனியா வச்சிருக்காருன்னே சொல்லலாம். ஏன்னா அவரை வணங்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதுவும் நீங்க ஒரு உணர்ச்சியோட ஒரு நம்பிக்கையோட நீங்க வண வணங்குறீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அதுலயும் வியாழக்கிழமையில ஒரு நல்ல நேரத்துல உங்க வீட்டுல ஒரு தீபம் ஏத்தி வச்சு மெல்லிய குரல்ல நீங்க ஒரே ஒரு முறை சொன்னாலும் போதும், ஓம் ஸ்ரீ குருவே நமக, இந்த ஒரு மந்திரம் தான். இந்த மந்திரத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணிட்டு போங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும்.
இதை நீங்க வியாழக்கிழமையில மட்டும் முடிந்தால் நூத்தி எட்டு முறை நேரம் கிடைச்சா நீங்க சொல்லலாம். இல்லை எனக்கு நேரம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஒரு நாளுக்கு ஒரு முறை சொன்னாலும் ஒரு முறை உச்சரித்தாலுமே உங்க வாழ்க்கையில ஒளியை பெருக்கி உங்களுடைய வாழ்க்கையில இருந்த சோதனைகள் எல்லாத்தையுமே தகர்த்திட்டு ஒரு நல்ல விஷயம் உங்க வாழ்க்கையில நடக்கும். ஏன்னா அவருடைய ஒரு பார்வை இருந்தாலுமே போதும், உங்ககிட்ட தீமையே வராது. ஏன்னா நீங்க எந்த முடிவுமே எடுக்காமலேயே ஒரு முடிவுல உங்களுக்கு நல்லது வந்துடும். எவ்வளோ குழப்பமா இருந்தாலும் சரி, இது நமக்கு வேணும், இது வேணாம், இது நான் பண்ணணும், இது பண்ணக்கூடாது, எவ்வளோ குழப்பமா இருந்தாலும் அதுக்கான முடிவு நீங்க எடுக்காமையே ஒரு நல்ல முடிவுகள் உங்களுக்கு சாதகமா நடந்துடும். நீங்க சிரிக்கிறீங்கன்னா அது உங்களுடைய முயற்சிக்கான வெற்றி மட்டும் இல்லை, குரு பகவானின் வரம் உங்களுக்கு கிடைச்சதுக்கான ஒரு அறிகுறி தான். உங்க மனசுல வலி இருந்தாலுமே அதை வெளியில அமைதியா இருக்கிற மாதிரி நம்ம கத்துக்கிறோம். அதுலயும் குரு பகவான் நமக்கு பழக்கப்படுத்துற ஒரு ஆற்றல் தான். மிதுனராசிக்காரங்களே, நீங்க யாருக்குமே துன்பம் கொடுக்கறவங்களே கிடையாது. யாரும் கெட்டு போகணும் அப்படின்னு நீங்க நினைக்கவே மாட்டீங்க. அதுக்காக உங்களை யாரும் விட்டு விடவே மாட்டாங்க. உங்களை விட்டு போன உறவுகளும் சரி, ஒரு நாள் திரும்பி வந்து நீங்க தான் உண்மையானவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாளுமே கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வரப்போகுது. அந்த நாளை நீங்க எதிர்பார்க்குறீங்க இல்லையா, அப்போ நீங்க தைரியமா இருங்க. குரு பகவான் ஒரு பொழுதும் உங்களை விட்டு விலக மாட்டாரு. உங்களை கைவிட்ட உறவுகளே உங்களை நினைச்சு நீங்க அழ வேண்டியதே கிடையாது அவங்கள நினைச்சு. ஏன்னா குரு குருவை நினைச்சிட்டீங்க, அருள் கேட்டீங்க, அதுவே உங்களுக்கு போதும். அவருடைய ஆசீர்வாதம் இருந்தாலே போதும், உங்களுக்கே தெரியாம உங்களை காப்பாத்தி ஒரு புதிய வழியில ஒரு நல்ல பாதையில உங்களை கூட்டிட்டு போவாரு குரு பகவான். உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு சோதனையிலையுமே ஒரு கிரகங்கள் வந்து உங்களுக்கு பரீட்சை வைக்கிற மாதிரி தான். அதுல நீங்க பாஸ் பண்றதுக்கு தான் உங்களுடைய லைஃபே இருக்கு. குரு உங்களுக்கு சப்போர்ட்டா இரு இருக்கிறதால நீங்க பயப்படவே வேணாம். நம்பிக்கையோட இருந்தாலே போதும், குருவினுடைய ரகசிய ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்து சேரும். அதுக்கான ரகசியத்தை தான் இப்போ நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். அந்த ரகசியத்தை நீங்க எப்படி கடைப்பிடிக்கிறீங்க அப்படின்றதுலதான் இருக்கு. பொதுவாகவே இந்த மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களை நம்பி நம்பி ஏமாறுறது தான் பொழப்பாவே வச்சிருக்கீங்க. ஏன் அப்படி கண்மூடித்தனமா இருக்கீங்க? ஒருத்தவங்க ஒரு முறை ஏமாத்திட்டாங்க, சரி, அவங்க திரும்பவும் உங்களை ஏமாத்த மாட்டாங்கன்னு எப்படி நீங்க நம்பலாம்? முதல்ல ஏமாத்துனதை விட பெருசா தானே ஏமாத்துவாங்க. இல்ல அவன் திருந்திட்டான் அப்படின்னு நீங்களே பட்டம் கொடுத்துட்டு போயிடுறீங்க. அப்ப எப்படி என்ன ஆகும்? திரும்பவும் அவன் மொட்டை அடிச்சுட்டு போயிடுறான். அதுதான் விஷயமே. மிதுன ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில நீங்க யாரையும் நம்பாம இருக்கிறது தான் உங்களுக்கும் நல்லது, உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கும் நல்லது. இப்படி நம்பி நம்பி மத்தவங்களை நம்பி நம்பியும் உங்க வாழ்க்கையில பாதி நாள் நீங்க தொலைச்சிட்டீங்க. அதுலயும் இந்த மிதுனராசி அன்பர்களை சுத்தி நீங்க நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற உறவுகள் அதிகமாகவே இருக்காங்க.
அப்போ இந்த பதிவுல நான் சொன்ன மாதிரி நீங்க குரு பகவானின் மந்திரத்தை நீங்க சொல்லும் பொழுது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் நடக்கிறத கண்கூடா பாப்பீங்க. ஓம் ஸ்ரீ குருவே நமக. இதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு போங்க. தினமும் காலையில் எழுந்ததும் சொல்லலாம், இல்ல மாலையில சொல்லலாம். தினமும் ஒரு முறை எப்பயாவது நீங்க மந்திரத்தை ஒரு முறை சொன்னாலே போதும், உங்க வாழ்க்கையில ஒளி பெருகி உங்க மனசுல இருந்த கஷ்டங்கள் எல்லாமே வெளியேறி சோதனை காலம் முடிந்து ஒரு சாதனை உங்க வாழ்க்கையில ஆரம்பிக்கும்னே சொல்லலாம். மிதுன ராசிக்காரங்களே, இந்த பதிவை நீங்க முழுமையா கேட்டுட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில இந்த நொடி முதலே நீங்க ஜெயிக்க போறீங்க அப்படின்றதுதான் அர்த்தம். ஏன்னா எல்லாராலையும் இதை முழுமையா கேட்டுட முடியாது. குரு பகவானின் அருள் இருப்பவர்களால மட்டும்தான் முழுமையா கேட்க முடியும். அவருடைய பார்வை மட்டுமே போதும், உங்களுடைய தீமைகள் எல்லாத்தையுமே அவரு சரி பண்ணிடுவாரு. ஒரு தீமைகளும் உங்களை தாக்கவே தாக்காது. நீங்க எந்த முடிவும் எடுக்க தேவையில்ல, எல்லா முடிவுகளும் உங்களுக்கு சாதகமா வந்துடும். குரு பகவானின் இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்க சொன்னா கூட போதும். ரொம்பவே சிம்பிளா ஈஸியா சொல்லியிருக்கேன். மிதுனராசி அன்பர்களே, நீங்க பயன் பெறுவது உங்க கையில தான் இருக்கு. இந்த பயன்படுத்திக்கிட்டு நீங்க தினமும் ஒரு முறை சொன்னாலே போதும், உங்க வாழ்க்கையில கண்டிப்பா உங்களால வெற்றி அடைய முடியுங்க. மிதுன ராசிக்காரங்களே, குரு பகவானின் அருள் உங்களுக்கு நூறு சதவீதம் பூரணமா கிடைக்க என்னுடைய வாழ்த்துக்கள். மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். மேலும் நம்ம சேனல்ல நிறைய பதிவுகள் போட்டிருக்கோம். மிதுனராசி அன்பர்கள் எந்த கோவிலுக்கு போனா நல்லது, எந்த சாமியை கும்பிட்டா நல்லதுன்னு போட்டிருக்கோம். இது வரைக்கும் நீங்க பார்க்கலன்னா மறக்காம போயிட்டு அந்த பதிவெல்லாம் பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. உங்களால ஒருத்தவங்க பயனடைகிறாங்கன்னா அதுல உங்களுக்கும் புண்ணியம் வந்து சேரும். அடுத்து ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.